கோவை பாஷாபாய் என்ற மாமனிதர் எப்படி உருவானார்? 1980ஆம் ஆண்டு இந்து முன்னணி என்ற அமைப்பை சேர்ந்த ராமகோபாலன் அவர்களால் இஸ்லாமியர்களை தலைக்குறைவாக பேசுவதும் அவர்களுடைய உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை மற்றும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதும் வழக்கமாக கொண்டிருந்தார். எத்தனையோ முறை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தும் அவர்கள் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துவதை நிறுத்தவில்லை. அதை தொடர்ந்து அவருக்கு ஏதோ ஒன்று புரிய வைக்க வேண்டும் என்று மாவீரன் பாஷாபாய் எண்ணினார். மதுரையில் வைத்து இந்து முன்னணி நிறுவன தலைவர் ராமகோபாலனை தாக்கியுள்ளார். அதில் சிறைவாசம் சென்று வெளியே வந்தார் கோவை பாஷாபாய். அதன் பிறகு ஒட்டுமொத்தமான இஸ்லாம் சமுதாயம் அவர்களை மக்களுக்கான தலைவராக எண்ணினார்கள். அதன்படியே மாவீரன் பாஷாபாயும் கலந்து கொண்டார். அல்லுமா என்ற இயக்கத்தை உருவாக்கி தன்னை அதிலே அர்ப்பணித்து தன் பிள்ளைகளையும் அதில் சேர்த்து உடன் பிறந்த தம்பிகளையும் சேர்த்து அவருடைய மருமகன், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபருக்கு எதிர்வினையாற்றுகின்ற ஒரு இடத்தில் நிற்க வைத்தார் மாவீரன் பாஷாபாய். அப்படி கோவையில் மிகப்பெரிய ஒரு தலைவராக அறியப்பட்டார் மாவீரன் பாஷாபாய். முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாகவே வைக்க வேண்டும் என்று தங்கு பரிமாற அமைப்புகள் அடிக்கடி மேடை போட்டு முழங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த முழக்கமெல்லாம் கோவை மாவீரன் பாஷாபாய் ஒரு நாள் அவர்களுக்கும் அதே போன்று பேச்சுக்களை நிறுத்தச் செய்தார். அப்படி அது யாராக இருந்தாலும் எதிர்கொள்ளும் இடத்திலேயே அவர்கள் இருந்தார்கள். அதற்காக அவருக்கு கிடைத்தது 35 ஆண்டுகாலம் சிறைவாசம். இந்த சிறை மரணமடையும் வரை அவரை விடுவிக்கவே இல்லை. அவர் உடல் நலம் சரியில்லாமல் பரோலில் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று 16 டிசம்பர் 2024 அன்று அவர் மருத்துவமனையில் காலமானார். மாவீரன் பாஷாபாயின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக பல கட்சி தலைவர்கள் அந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அவர்களுடைய வருத்தத்தை தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தெரிவித்தார்கள். மாவீரன் பாஷாபாய் என்ற மாமனிதனின் சகாப்தம் இன்றுடன் நிறைவடைந்தது. மாவீரன் பாஷாபாய் அவர்களின் உடலை சந்தூக்கி வைத்து உற்றார் உறவினர்களையும் விட்டு இறுதியாக விடை பெறுகின்ற அந்த இறுதி நேரத்தில் மாவீரன் பாஷாபாயின் மகள் தன் தந்தைக்காக இறைவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்கின்றது இப்பொழுது பார்க்கலாம்.
யா அல்லாஹ், அடியானை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருக்காக செய்யக்கூடிய
இந்த பிரார்த்தனைகளை கேட்டு அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் கனத்த இதயத்துடன் கண்கலங்கி நின்றது காண்போருக்கு மிகவும் வேதனையான ஒரு தருணத்தில் எல்லோருக்கும் இருந்த அந்த நேரம். அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக தூக்கி செல்கின்றதை பார்க்கலாம். மாவீரன் பாஷாபாய் அவர்களின் இறுதி தொழுகை நடைபெற்றதை பார்க்கலாம்.
الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته.
அவர் நேசிக்கின்ற இஸ்லாம் மார்க்கத்துக்காகவே வாழ்ந்தார். அவரை எதிர்க்கின்றவர்களுக்காகவே வாழ்ந்து காட்டினார். அதுதான் மாவீரன் பாஷாபாய். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.